லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பதினொன்னாம் பத்திலே வரக்கூடிய இரண்டாம் திருமொழியுடைய இரண்டாவது பாசுரம் பரகால நாயகியாக ஆழ்வார் பேசுகிற பாசுரங்களிலே இதுவும் ஒரு பாசுரம். ஆயிரத்தி பதினாறாவது பெரிய திருமொழி பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் நிஷகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சொல்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்னு கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. ஆயிரத்தி பதினாறாவது பெரிய திருமொழி பாசுரம். பூங்கு பூங்குருத்து ஒசித்து ஆணை காய்ந்து அரிமா செகுத்து ஆங்கு வேழத்தின் கொம்பு கொண்டு வன்பேய் முளை வாங்கி உண்ட அவ்வாயன் நிற்க இவ்வாயன் வாய் எங்கு வேங்குழல் என்னோடு ஆடும் இளமையே. பூத்திருந்த குருந்த மரம், நீண்ட காலமாக இருந்த அந்த மரத்தை நடுவிலே புகுந்து உடைத்து எரிந்தவன். ஆணை காய்ந்து என்பதற்கு நப்பின்னை பிராட்டிக்காக ஏழு எருதுகளை முடித்தவன் என்று ஒரு பொருளும், அரிஷ்டாசுரன் என்று காளை வடிவில் வந்த அசுரனை முடித்தவன் என்ற ஒரு பொருளும் உண்டு. அரிமா என்றால் குதிரை வடிவிலே வந்த கேசி என்கிற அசுரனை கொன்றவன். அப்போது கம்சனுடைய அரண்மனையிலே சென்று பார்க்கிற போது கண்ணனை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே அவனுடைய ராஜ யானையான குவலயாபீடம் என்கிற யானையை அவன் நிறுத்தி வைக்க, விளையாட்டாக அந்த யானையினுடைய தந்தத்தை பறித்து அந்த யானையை கொன்றவன். தானாக வலிய வந்து நந்தகோகுலத்திலே யசோதை வடிவிலேயே தன்னை உருவாக்கி கொண்டு ஒரு தாய் போல் வந்த பேயான பூதனையினுடைய பாலை குடித்து அவை நஞ்சை குடித்து அவளுக்கு யமனாக முடிந்தவன். இப்படி தன்னுடைய திருப்பவள வாயால் அவளுடைய முளையின் மீது வாய் வைத்து பாலை குடிக்கக்கூடியவனாக இருந்த கண்ணபிரான் உதாசீனப்படுத்தக்கூடியவனாக பூதனையை கொன்றான். அப்படி அந்த கோ கோபாலகிருஷ்ணன் என்னை உதாசீனப்படுத்தி வாயிலே வைத்திருக்கிற வேய்ங்குழலானது எழுப்புகிற அந்த நாதமானது என்னுடைய இளமையை துன்புறுத்துகிறதே என்று சொல்கிறான். என்னை ஒரு பொருட்டாகவே அவன் செய்யவில்லை. காரணம், அவன் குருந்த மரத்தை ஒடித்தவன், அரிஷ்டாசுரனை கொன்றவன், பூதனையை கொன்றவன், குவலயாபீடம் என்கிற யானையை கொன்றவன். இவ்வாறு புகழ்பெற்றிருக்கிறவன் என்னை ஒரு பொருட்டாக நினைப்பானா? நினைக்கவில்லை. அவ்வாயன் என்பதற்கு கண்ணனையே குறிக்கிறது, இவ்வாயன் என்பதற்கு பலராமனை குறிப்பது என்று ஒரு விமர்சனம் இருக்கிறது. இருந்தாலும் பொதுவாகவே அவ்வாயன் இவ்வாயன் என்பது கண்ணனையே குறிப்பதாக பிரதிவாதி பயங்கர மன்னங்காச்சாரியார் எழுதுகிறார். இப்படி சகலவிதமான ஆளுமையும் கொண்ட இவன் என்னை உதாசீனப்படுத்துகிறான். அவன் மட்டும் உதாசீனப்படுத்தவில்லை, அவன் வாயிலே வைத்து ஊதுகிறானே புல்லாங்குழல், அதிலிருந்து வருகிற கீதம் கூட என்னுடைய இளமையை சோதிக்கிறது என்று சொல்லுகிறாள் இந்த பாசுரத்தில். கண்ணபிரானுடைய வேணுகானம் என்னுடைய காதிலே பட்டவுடனேயே எனக்கு அவனை விட்டு பிரிந்திருக்கிறோமே என்கிற எண்ணம் என்னுடைய உடலை வருத்துகிறது. சர்வ சக்தனாக இருக்கக்கூடியவன் என்னுடைய துக்கத்தை போக்கலாம் என்றால் இல்லை, அவன் உதாசீனப்படுத்துகிறான். அவனோ வாழாய் கிடக்கிறான், என்னை காப்பாற்ற வேண்டும், என்னுடைய கலக்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாதவனாக இருக்கிறான். அவன் தன்னுடைய தோல்வழி இவ்வளவு இருக்கிறது என்பதனால் என்னை உதாசீனப்படுத்துகிறான் போல இருக்கிறது என்று நான் நினைத்து ஏங்கி இருக்க, ஆனால் அவனோ அவனுடைய வேங்குழலோ இனிமையான கீதத்தை உருவாக்கி என்னை மேலும் மேலும் பரிதவிக்க செய்கிறதே என்று புலம்புகிறாள் பரகால நாயகி இந்த பாசுரத்திலே. மீண்டும் ஒரு முறை பாசுரம். பூங்கு பூங்குருத்து ஒசித்து ஆனை காய்ந்து அரிமா செகுத்து ஆங்கு வேழத்தின் கொம்பு கொண்டு வன்பேய் முளை வாங்கி உண்ட அவ்வாயன் நிற்க இவ்வாயன் வாயேங்கு வேங்குழல் என்னோடு ஆடும் இளமையே. அவ்வாயன் என்பதற்கு பலராமன் என்று சொல்கிறார்கள், இவ்வாயன் என்பதற்கு கண்ணன் என்று சொல்லுகிறார்கள் என்று பொருள் கொண்டவர்கள் இருந்தாலும் கூட அவ்வாயனோ இவ்வாயனோ இரண்டுமே கண்ணன்தான் என்று சொல்லுகிறாள் பரகால நாயகி. நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரவா அபியாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எந்த சகலம் பரஸ்மை சீமன் நாராயணாயேதி சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.